எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவை விருப்பம் உள்ளவங்க மட்டும் பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். என்னோட ஜோதிட சதா காணொளி வாயிலாக எல்லா ராசிக்காரவங்களுக்கும் வந்து 12 ராசிக்காரவங்களுக்கும் அதிர்ஷ்ட எண்கள் எது அப்படிங்கிற பதிவை வந்து நான் 4 பதிவுகளாக வெளியிட்டிருக்கிறேன். அந்த பதிவுகளில் ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கும் அதிர்ஷ்ட எண்கள் மட்டும் சொல்லி அந்த அதிர்ஷ்ட எண்களை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. குறிப்பாக வந்து நிறைய நண்பர்கள் லாட்ரி யோகத்துக்காகத்தான் இந்த அதிர்ஷ்ட எண்களை நிறைய கேட்குறாங்க. லாட்ரியில் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. அவங்க கேட்டதற்கு இணங்கி தான் இந்த அதிர்ஷ்ட எண்கள் பதிவை நான் வெளியிட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. அதே மாதிரி சில நண்பர்கள் வந்து அதிர்ஷ்ட எண்கள் சொல்கிறீங்க, அதிர்ஷ்டகரமான தேதிகள் அப்படிங்கிறத சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியும் கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காகவும் இந்த பதிவை நான் போடுறேன். அதாவது 12 ராசிக்காரவங்களுக்கும் 12 மாதத்துலேயும் எல்லா தேதிகளும் எல்லா நாட்களும் யோகம் தரக்கூடிய நாட்களாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ராசியில் வந்து சில நாட்களில் அந்த ராசிக்காரவங்களுக்கு சந்திராஷ்டமம் நடக்கும். அந்த நாட்களில் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அன்னைக்கு போய் தேவையில்லாத முயற்சி பண்ணி தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு தேவையில்லாத பிரச்சனைகளில் நம்ம சிக்கி மன வருத்தம் அடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த சந்திராஷ்டம நாட்களையும் தேதிகளையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டம் யோகத்தை தரக்கூடிய தேதிகள் அப்படின்னு கண்டிப்பாக ஒன்று இருக்கும். அந்த தேதிகள் அப்படிங்கிறது வந்து அந்த ராசிக்காரவங்களுக்கு நல்ல கிரக பலம் பொருந்திய நாட்களாக இருக்கும், நட்சத்திரம் பலம் பொருந்திய நாட்களாக இருக்கும். அதனால தான் அந்த தேதிகளை வந்து நாம் குறிப்பிட்டு சில முக்கியமான வேலைகளை செய்யணும், சில முக்கியமான முடிவுகளை எடுக்கணும் அப்படிங்கிறது தான். இன்றைக்கு நம்ம நண்பர்கள் வந்து நிறைய லாட்ரியில் வின் பண்ணுறதுக்கு அதிர்ஷ்ட தேதிகள் சொல்லுங்கள் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த தேதிகளும் இருக்குது. கடந்த பதிவில் வந்து மேசராசி, சிம்மராசி, தனுசு ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் எது, அதிர்ஷ்ட தேதிகள் எது அப்படின்னு சொல்லி நான் தெளிவான விளக்கத்தோட பதிவு வெளியிட்டிருக்கிறேன். அந்த ராசியை சேர்ந்த நண்பர்கள், சகோதர சகோதரிகள் இதுவரைக்கும் பார்க்காதவங்க போய் பார்த்துக்கங்க. இந்த பதிவில் வந்து ரிஷபராசி, கன்னி ராசி, மகர ராசி நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டகரம் வாய்ந்த தேதிகள் எது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான விளக்கங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக இன்னைக்கு இருக்கிற பொருளாதார நெருக்கடியில் லாட்ரி ஒன்று மட்டும்தான், அதில் பணம் கிடைச்சது அப்படின்னு சொன்னால் லைஃப் ஸ்டைலை மாறிடும், வேறு ஆப்ஷனே இல்லைங்க, நான் அதைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த தேதிகளை பயன்படுத்திக்கோங்க.
ரிஷபராசிக்காரவங்களுக்கு 15, 20, 24, 27 இந்த ஜூன் 30க்குள்ளே இந்த 4 தேதிகள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் தேதிகளாக இருக்கும். இந்த தேதிகளில் நீங்கள் என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்கலாம், என்ன முயற்சிகள் வேணாலும் செஞ்சுக்கலாம். அது உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புக்காக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது இந்த நாட்களில் எதிர்பார்க்கலாம். ரிஷபராசி நண்பர்களுக்கு வந்து கடந்த பதிவில் வந்து உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்களும் சொல்லியிருக்கிறேன். இந்த பதிவில் அதிர்ஷ்ட தேதிகள் சொல்லியிருக்கிறேன். ரெண்டையும் மேட்ச் பண்ணி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். குறிப்பாக லாட்டரி யோகம் முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறலாம். புரியுதுங்களா? அடுத்ததாக கன்னிராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் பற்றிய பதிவில் நான் முன்னாடி சொல்லியிருக்கிறேன். அந்த பதிவில் இருக்கிற அதிர்ஷ்ட எண்களை பின்பற்றிக்கங்க. இந்த பதிவில் சொல்லியிருக்கிற அதிர்ஷ்ட தேதிகளையும் பின்பற்றிக்கங்க. இந்த அதிர்ஷ்ட தேதிகளில் வந்து நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் எந்த முயற்சி பண்ணாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். 17ஆம் தேதி, 21ஆம் தேதி, 25ஆம் தேதி, 29ஆம் தேதி, அதாவது இந்த ஜூன் 30க்குள்ள 17ஆம் தேதி, 21ஆம் தேதி, 25ஆம் தேதி, 29ஆம் தேதி, இந்த 4 தேதிகள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் தேதிகள், வெற்றியை தரக்கூடிய தேதிகள். இந்த தேதிகளில் நீங்கள் தாராளமாக என்ன முயற்சி பண்ணினாலும் அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். கண்டிப்பாக கன்னிராசி நண்பர்கள் நிறைய பேர் வந்து அதிர்ஷ்ட எண்கள் கேட்குறாங்க, அதிர்ஷ்ட தேதிகள் கேட்டுக்கிறாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட தேதிகள் இதுதான். இதை பயன்படுத்தி நீங்கள் அதிர்ஷ்டகரமான வாய்ப்பை நோக்கி பயணித்தால் அந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு அடுத்தாப்புல மகர ராசி நண்பர்களுக்கு வந்து இந்த ஜூன் 30க்குள்ள 17ஆம் தேதி, 22ஆம் தேதி, 25ஆம் தேதி, 29ஆம் தேதி, இந்த 4 தேதிகள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யோகம் தரக்கூடிய தேதிகளாக இருக்கும், அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். இந்த தேதிகளில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு முக்கியமாக ஏதாவது ஒரு முயற்சியை ஒரு விஷயத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இந்த தேதிகளில் நீங்கள் ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புக்கு பயணிக்கலாம். குறிப்பாக வந்து மகர ராசி நண்பர்கள் நிறைய பேர் வந்து லாட்டரியில் வின் பண்ணணும், அதற்கான அதிர்ஷ்ட தேதிகள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக இந்த அதிர்ஷ்ட எண்கள். ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த மாதத்தில் வந்து இந்த தேதிகள் அப்படிங்கிறது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா மாதத்துக்கும் ஒரே தேதி அப்படிங்கிறது கண்டிப்பாக வராது.
ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த மாதம் 26ஆம் தேதி சந்திராஷ்டமம் அப்படின்னு சொன்னால் அடுத்த மாதத்தில் ஒரு தேதி முன்ன பின்ன மாறும், அந்த டைமிங் கூட மாறும். இப்போ இன்றைக்கி அதிர்ஷ்ட தேதி இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அடுத்த மாதத்தில் வந்து அந்த அதிர்ஷ்ட தேதியில் வந்து கண்டிப்பாக வாய்ப்பு இருக்காது. இப்போ 26ஆக இருக்கிற அடுத்த மாதம் 27ஆக மாறலாம். அதனால் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு தேதி அப்படிங்கிற வந்து ஒரு பலம் வாய்ந்த தேதிகளாக இருக்கும். எல்லா மாதத்துக்கும் ஒரே தேதி பொருந்தி வராது, சரிங்களா? அதனால் வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிற வந்து நாம் குறிப்பிட்டு பதிவு போடுவோம். கண்டிப்பாக 12 ராசிகளுக்கும் அந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த தேதிகளும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதிர்ஷ்ட எண்கள் மட்டும் மாறவே மாறாது, அதே எண்கள் தான், தேதிகள் மட்டும் மாறும். அதனால் நண்பர்களே, உங்களுக்கான அதிர்ஷ்ட தேதிகளை பயன்படுத்தி அதிர்ஷ்ட எண்களை பயன்படுத்தி நீங்கள் ஒரு போட்டி பந்தயங்களில் வந்து கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அது வெற்றியில் தான் முடியும். அதனால் வந்து இந்த எண்களை பயன்படுத்தி நீங்கள் ஒரு லாட்ரி யோகத்தில் நீங்கள் ஈடுபட்டாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் வந்து மிதுன ராசிக்காரவங்களுக்கும் துலாம் ராசிக்காரவங்களுக்கும் கும்ப ராசிக்காரவங்களுக்கும் அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிற வந்து நாம் சொல்லலாம். அந்த பதிவுக்காக நண்பர்களை தயாராக இருங்க. நன்றி, வணக்கம்.